ஸோ இன்றைக்கி ஏப்ரல் ரெண்டுங்க. நேற்று தண்ணி கட்டிட்டாங்க. மார்ச் முப்பது முப்பத்தொன்னுலேயே தண்ணி நிறுத்திடுவோன்னு சொன்னாங்க. ஏப்ரல் ஒன்றுங்கிறப்ப வாய்க்காலில் தண்ணி சுத்தமாக வரல. நம்ம கீழே புதுசாக ஒரு மூணு ஏக்கரை பிடிச்சோம்ல, பாட்டிலெல்லாம் பொறுக்கணும் தெரியுங்களா? அந்த காட்டில் வந்து நெல் வந்து நம்ம கடைசியாக தான் வச்சோம். நெல் வந்து எப்போவுமே இது இப்படி அறுவடை ஆகிறப்ப இந்த மாதிரி காஞ்சிருக்கும், முத்தி தெரியுதுங்களா, அந்த ப்ரௌனிஷாக. ஆனால் நம்மளதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்குது, தெரியுதுங்களா? இதுதான் வந்து ரொம்ப குறையாக கிடந்தது, முள் இருந்தது. அந்த மாதிரி நம்மளுக்கு காடே வந்து லேட்டாக தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் நம்மளும் லேட்டாக அதில் பாட்டிலெல்லாம் பொறுக்கி லேட்டாக தான் ஆரம்பித்தோம். இப்போ லைட்டாக குதிரை முகம் சாஞ்சிட்டு இருக்குது. இப்போது பூ ஏழு காய் ஏழு கனி ஏழு காய் ஏழு அப்படிங்கிற பக்குவத்தில் இருக்கிறோம். இன்னும் கனி ஆகலை நம்மளுது. கனி ஆகணும்னா அந்த மாதிரி பழுத்திருக்கணும், சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து இப்போ தண்ணி கட்டிட்டாங்க, இனி ட்ரை ஆக ஆரம்பிக்குது. இப்போ தண்ணி வந்து நம்ம உடனே மோட்டர் தண்ணியோ அல்லது இன்ஜின் தண்ணியோ எடுத்து விடணும். நம்ம இன்ஜின் வந்து அந்த கார்னரில் இருக்குல்ல, அது போயிடுச்சு. அதாவது நிறைய கழட்டிட்டு போயிட்டாங்க. அது இது கண்டுக்காமல் இருந்தாங்க அந்த வயல். அவர் வந்து வெளியூர்காரருங்க, சத்தியமங்கலத்து பக்கம் அவர். அதனால் வந்து அவரால் பார்க்க முடியல. இதுக்கு நம்ம பக்கத்து வயலில் கேட்கலான்னு வந்தேன் இன்றைக்கி. இவர் நம்ம அவங்க லேண்ட் ஃபோரில் இன்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இவரும் இன்ஜின் வச்சுருக்காரு. ஸோ பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றிட்டு இருக்குது. தண்ணி ரொம்ப வத்திருச்சு அப்படின்னா இது ஃபுல்லாக பாயிருக்கு நம்மளுக்கு முப்பது லிட்டர் தேவைப்படும். ஒரு ரெண்டு நாள் இன்ஜின் ஓடிக்கிட்டே இருக்கணும் ஒரு ஒரு முறை பாயிருக்கு. இப்போவே இன்றைக்கோ நாளைக்கோ எடுத்து விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு பத்து லிட்டரில் போதும். ஒரு ஆயிரம் ரூபாயோட நம்ம ஆயிரரூபா அமௌண்ட் இருந்தால் போதும், ஒரு முறை தண்ணி பாய்ச்சிக்கலாம். அதனால் நான் நாளைக்கு கேட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி யாரும் காணோம், தோட்டத்துக்கு வந்து பார்த்தேன். இவர் வந்து நிரந்தர வெள்ளாமையாக பண்ணிகிட்ருக்காரு, பாக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம வயல் ரொம்ப தாழ்வாக இருக்குது. இவரோட கிணறு மேலேயே இருக்கிறதுனால நம்மளது எப்போவுமே இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி நின்றுட்டே இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளஸ், என் நெல்லுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸு. இதே நம்ம வாழை போட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு மைனஸ். ஏன்னா தண்ணி நின்றுச்சுன்னா வாழை உரம்புல நல்லா வராது. ஸோ இவர் இப்போ தான் வாழை நடவு பண்ணியிருக்காருங்க. சார் கேட்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இவர் வந்து நம்ம பக்கத்து ஊர்க்காரன்னு வைங்களேன். இந்த இதெல்லாம் தீ வச்சுட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் லைன் இருந்திருக்கு, இதெல்லாம் உடஞ்சி போச்சு. ஸோ இவர்கிட்ட கேட்டு நம்ம தண்ணி பாய்ச்சணும்.
இவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் தண்ணி விட்டால் போதும் ஒவ்வொரு வெள்ளாமைக்கும். அல்லது அஞ்சு நாள், இந்த நல்லா வெயில் அடிக்கிறனால அஞ்சு நாள் கழித்து விடுவாங்க. நம்ம அவங்க விட்டு அது போக ஒரு கேப் கிடச்சதுன்னா, இல்லை நைட் டைமில் வந்து நம்ம எடுத்து விட்டோம்னாலும் பாஞ்சிரும். நம்ம புதுசாக ஒரு இன்ஜின் வாங்கி அங்கேருந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப செலவு அதிகமாகுங்க. அதனால் நம்ம இவர் மூலிமா தண்ணி கட்டலாம் அப்படின்னு கேட்கலான்னு வந்திருக்கிறேன். சரி, ஓகே, தண்ணி பாய்ச்சலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.